வானத்தையெல்லாம் படைச்சு பூமியெல்லாம் படைச்சு விட்டு அல்லாஹ் ஆதம் படைக்க திட்டம் போடல. வானம் பூமி படைக்கும் போது அவன் மட்டும் இருக்கும் பொழுது ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிட்டு தான் வானத்தை படைக்கிறான், அப்புறம் பூமியை படைக்கிறான், அப்புறம் மனுஷனை படைக்கிறான். இந்த மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடியே முதல் மனுஷன் யாரு, அவனுக்கு பிள்ளை எத்தனை, அவன் பிள்ளை எத்தனை, அவன் பிள்ளை எத்தனை, எல்லாத்தையும் எவ்வளவு காலம் வாழ்வான், என்னென்ன திம்பான், எப்படி எப்படி அவனுக்கு வசதிகள் கிடைக்கும், எல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணிடுறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வானங்களையும் பூமிகளையும் படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே படைப்பினங்களுடைய விதிகளை ரெக்கார்டு செய்கிறான். கான அர்சு அலல்மா, அப்போது அவனுடைய அரிசி தண்ணீரின் மீது இருந்தது. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய Hadhees ஐ பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அகமதுலையும் திருமதிலையும் வரக்கூடிய ஒரு Hadhees என்ன செய்யுதுன்னு கேட்டா, அண்ணல் மா குலிக்க கபலல் அரிசி, தண்ணீர் அரிசிக்கு முன்னரே படைக்க, தெளிவான வார்த்தையை கொண்டோம், தண்ணீர் அரிசிக்கு முன்னரே படைக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் இருக்கிறான், தண்ணீரை படைக்கிறான், அப்புறம் அரிசை படைத்தான். இவ்வளவு நமக்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள், இவ்வளவு நிப்பாட்டிக்கணும். இதுக்கப்புறம் தர்த்தீவுக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, அன்னல்லாஹ லம் யஹ்லுகு ஷையன் மிம்மா ஹலக கப்லல் மா, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் எந்த படைப்பையும் படைப்பதற்கு தண்ணீருக்கு முன்னாடி ஒரு படைப்பையும் அல்லாஹ் படைக்கவே இல்லை. அல்லாஹ் வந்து படைப்புன்னு ஒண்ணு படைச்சதா இருந்தா தண்ணிக்கு அப்புறம் தான் பாக்கி எல்லாமே, தண்ணீர் தான் ஃபர்ஸ்ட் என்று அல்லாஹ் வந்து தீர்மானிச்சு படைச்சிருக்கான். தண்ணி தான் எல்லாத்துக்கும் ஜீவன். அப்ப இந்த உலகம் பிரபஞ்சம் எப்படி தோற்றம் அடையுது என்று சொன்னா, அல்லாஹ் அவன் மாத்திரம் இருந்தான், தண்ணீரை படைத்தான், தண்ணீரில் அவன் வீற்றிருப்பதற்கான ஆசனத்தை படைத்தான், அதற்கு பிறகு வானங்களை பூமியை எல்லாம் படைத்தான் என்று இந்த வரிசை கிரமம் எப்படி படைத்தான் ரெண்டாவது விஷயம். இப்படித்தான் வருது. பாம்பு இருக்கு, கழுதை இருக்கு, குதிரை இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் உண்மை இல்லை, அந்த சவலம் கிடையாது. இதெல்லாம் அல்லாஹ் அப்படி படைத்திருக்கிறான். இதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, அவ்வளவுமா கலக்கல்லாஹு கலம், இதுவும் சஹீஹான Hadhees தான். முதலில் அல்லாஹ் படைத்தது எழுதுகோலைத்தான் படைத்தான். சும்ம கால உக்துப், எழுது என்று சொன்னான். அதை கியாம நாள் வரை நடக்கக்கூடிய அத்தனையும் எழுதி முடித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Hadhees அகமதுலையும் திருமதிலையும் இருக்கு. உபாதா பின் சாமித்துங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க, ஆதாரப்பூர்வமான Hadhees தான். இதை வைத்து என்ன செய்யணும்னு கேட்டா, இது களமு தான் ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்க கூடாது. அதாவது அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து தனக்குரிய செட்டிங் இருக்குல்ல, அரிசி தண்ணீர், அதுக்கு அப்புறம் படைக்க ஆரம்பித்தது வந்து பொருள்கள் இந்த அந்நிய பொருளா படைக்க ஆரம்பிச்சதுன்னு எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அந்த தெளிவா அது வருது, அது பிந்தி தான் களம் படைக்கப்பட்டுச்சு. முதல்ல அரிசி, அப்புறம் முதல்ல தண்ணி, அப்புறம் அரிசி, அப்புறமேல தான் விதிகளை தீர்மானிச்சான்னு வர்றதுனால மற்ற பொருள்களை விட இது முந்தின்னு சொல்லணுமே தவிர தண்ணீருக்கும் அரிசிக்கும் முந்தின்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒரு Hadhees வருகிறது. ஃபர்ஸ்ட் வந்து அக்கல் தான் நல்லா, அறிவைத்தான் நல்லா படைத்தான் எழுதி வச்சுக்கிறாங்களே. இந்த மாதிரி ஒரு Hadhees ஐ தேடி பார்த்தீங்க என்று சொன்னா இப்னு கசீர்ல இருந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நிரூபணமாகவில்லை. அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்றுதான் ஒரு செய்தி பதிவு செய்து வைத்திருக்கிறார்களே தவிர அறிவை அல்லாஹ் முதலில் படைத்ததாக சொல்வதற்கு சான்று இல்லை. இதான் வந்து அறிவுபூர்வமான ஆதாரபூர்வமான விளக்கம். இது முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் வானபூமியை படைச்சாச்சு. அதாவது அந்த வரிசையை தெரிஞ்சிட்டீங்க. அல்லாஹ் வந்து ஃபர்ஸ்ட் தண்ணியை படைச்சா. எப்படி படைச்சான்? தண்ணியை படைச்சான்னா ஆகுண்டா ஆயிருங்க. தண்ணியை படைச்சானா எப்படி உட்கார்ந்துக்கிட்டு எத்தனை வருஷம் எத்தனை லட்சம் வருஷம்லாம் நீங்க தேவையில்லை. இதை அராத செய்யன் ஐய கூலகு குன் ஃபயகுன். அவன் ஒரு பொருளை நாடிவிட்டால் ஆகு என்பான், ஆகிவிடும். அவன் அல்ல நம்மள மாதிரியே உட்கார்ந்து உருட்டி புரட்டி படைச்சா அது அவனா அல்ல. அல்லான்னு சொன்னாலும் எப்படித்தான் இருக்கணும், ஆயிரணும், அவ்வளவுதான். அப்ப அல்லாஹ் என்பவன் எப்படி படைக்கிறானா, எதை படைச்சாலும் சரி ஆகுண்டு ஆயிரும். அது மாதிரி ஆகுன்றப்ப ஆயிருச்சு, ஆகும்ப அரசு உண்டாயிருச்சு, அவ்வளவுதான் அவருடைய விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்த அரிசத்தானே அல்லாஹ் முதல்ல படைச்சான், அரிசத்தானே படைச்சான். இந்த அரிசினா என்ன? தண்ணியை பத்தி உங்களுக்கு விளக்கம் தேவையில்லை. தண்ணியை படைச்சாலும் தண்ணியை படைச்சான், அவ்வளவுதான். அந்த தண்ணி என்ன டேஸ்ட், எத்தனை இது இருக்கும், அதுல என்ன எல்லாம் கலந்துருக்கும், நம்ம அதெல்லாம் ஆய்வு பண்ண முடியாது. தண்ணீரை படைத்தான், அது நிறுத்திக்கணும். அரிசை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, இந்த கிசாக்கள் சொன்னாங்கல்ல, பாம்பு இருக்கும் சேவல் இருக்கும், இப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அரிசை பத்தி நமக்கு என்ன வருது? திருக்குர்ஆன்ல எடுத்து வந்தீங்கன்னா, அர் ரஹ்மானு அலல் அரிசிஸ்தவா சும்மஸ்தவா அலல் அரிசி, அரிசின் மீது அல்லாஹ் வீற்றிருக்கிறான் அப்படிங்கிற வசனம் வந்து Quran ல 7:54, 13:2, 57:4, 10:3, 20:5, 25:59, 32:4, 57:4 ஆகிய Quran வசனங்களில் என்ன இருக்குன்னு கேட்டா, அரிசின் மீது அல்லாஹ் வீற்றிருக்கிறான் இருக்கு. அப்ப அரிசிண்டா என்னன்னு வழங்குதுன்னா, அல்லாஹ் இருப்பதற்கான ஒரு ஆசனம். அவன் எப்படி இருக்கிறான், சமானம் போட்டு உட்கார்ந்து இருக்கானா, அது நமக்கு தெரியாது. அல்லாஹ் இருப்பதற்கான ஆசனம் என்று அல்லாஹ் சொல்றான். அது நம்ம பார்த்தா தெரியும். பின்னாடி நமக்கு என்ன செய்வோம், அல்லாஹ் அரசு நிழல் தருவான்னு வருதுல்ல, அப்ப மகசர்ல நம்ம நிற்கும் பொழுது அல்லாவையும் பார்ப்போம், அரசையும் பார்ப்போம். அது வரைக்கும் அரசின் மீது அல்லாஹ் இருக்கிறான்ங்கிறோடு நிறுத்திக்கிற வேண்டியதான். அதுக்கு மேல நம்ம கற்பனையை வளர கொடுக்கிற அரசுண்டா அவ்வளவுதான். அரசுண்டா என்ன? அல்லாஹ் இருக்கக்கூடிய ஒரு ஆசனம், அவனுக்குரிய ஆசனம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, இந்த அரசை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னொரு இடத்துல என்ன செய்யறான்னு கேட்டா, குர்சிங்கிற வார்த்தையை சொல்றான். அரசு குர்சி நிறைய பேர் பேசுவாங்க. அரசு வேற குர்சி வேற. குர்சிண்டா நாக்காளின்னு அர்த்தம்ங்க, அரசுண்டா சிம்மாசனம், ரெண்டு ஒண்ணுதாங்க. அரபு மொழியில அரசுண்டா சிம்மாசனம், குர்சின்னா என்னது? நாக்காளி. உங்களுக்கு ஹிந்தி படிச்சவங்களுக்கு கூட தெரியும், உருது படிச்சவங்க தெரியும். குர்சிகா கிசான்னு கூட ஒரு நாவல் எழுதி பெரிய பிரச்சனையாச்சு எமர்ஜென்சி காலத்துல தெரியும். குர்சிகா கிசாவா சிம்மாசனத்துடைய கிஸ்ஸா, எமர்ஜென்சியை பத்தி எழுதின ஒரு புஸ்தகம். குர்சினா என்னது? உருது தெரியுமில்லங்க, உருதுல குர்சினா என்ன? சேர் தானே, அரபிலே தான். அரபு சொல்லுதான் அது, அரபுல இருந்து இரவல் வாங்கின சொல்லுதான். அப்ப குர்சின்னு சொன்னாலும் சேர்ந்து தான் அர்த்தம், அரசுண்டாலும் அதே அர்த்தம் தான். அப்ப அல்லாஹ் வந்து குர்சின்னு ஒண்ணு சொன்ன உடனே ஆள் ஆளுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. குர்சினா என்ன தெரியுமா? அந்த அரிசி இருக்குல்ல, அதுல வந்து இந்த உட்கார்ற சீட்டு இருக்குல்ல, அதுதான் குர்சி. இந்த காலுகள் எல்லாம் சேர்த்து அரசான். அதுல இந்த உட்கார்ற இடம், இருப்பிடத்தை வைக்கிற இடம் இருக்குல்ல, அந்த பலகை, அதுக்கு பேர் தான் குர்சி. இது எங்க இருக்குது? யார் சொன்னா? யாரும் சொல்லல, Hadhees ல இல்ல. அவர் இப்னு அப்பாஸ் சொன்னாரு, காபுல் அஹ்பார் சொன்னாருன்னு சும்மா இட்டு கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு ஒன்றும் ஆதாரம் கிடையாது. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க, குர்சினான தெரியுமா, அப்படி அரசுல உட்கார்ந்து கால் வச்சிருப்பான்ல, அந்த கால் வைக்கிற இடத்துக்கு பேர் தான் குர்சி. அதெல்லாம் கிடையாதுங்க. அல்லாவும் விளக்கம் சொல்லல, ரசூலும் விளக்கம் சொல்லலைன்னா அகராதி அர்த்தத்துக்கு போயிட வேண்டியதான். அதாவது விளக்கம் சொன்னா அகராதியில குர்சிக்கு அர்த்தம் இருக்குல்ல, அரசுக்கு அர்த்தம் இருக்குல்ல, ரெண்டு ஒரே அர்த்தம் தான். அரிசை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், குர்சிங்கிற வார்த்தையாலும் அவனுடைய ஆசனம் தான், அவனுடைய சேரு, அவனுடைய சிம்மாசனம் ரெண்டு ஒண்ணு தானே. அவன் உட்கார்ந்துருக்க சேரு அதுதான், அவனுடைய சிம்மாசனம் அதுதான். அப்ப அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். உங்களை ஆயத்தில் குர்சிங்கிறாங்க பாருங்களேன், அதுலதான் அந்த குர்சிங்கிற சொல்லு வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டா, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் தவிர வணக்கத்திற்கு யாரும் இல்லை, அவன் வந்து நித்திய ஜீவன், அழியாமல் என்றென்று உயிரோடு இருப்பவன். லா தஅகுது சினத்துன், அவனுக்கு உறக்கம் இல்லை, சிறு தூக்கம் இல்லை, வலா நௌமுன், பெரிய தூக்கம் இல்லை. லஹு மாஃபி ஸமாவாத்தி மாஃபில் அர்த், வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே உடமையானவை, அவனுக்கு சொந்தமானவை. மன்தல்லதி யஸ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, அவனது அனுமதி இல்லாமல் யார் அவனிடத்தில் பரிந்து பேச முடியும்? யஅலமு மா பைன ஐதிஹிம் வமா கல்ஃபஹும், முன்னே உள்ளதையும் பின்னே உள்ளதையும் அவன் அறிகிறான். வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி, அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் இவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. வசிய